உத்தரப்பிரதேசத்தில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்கிறார்னா, பாஜக படுதோல்வி அடையும், நான் எழுதி கொடுக்கிறேன், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நரேந்திர மோடி பிரதமராக இருக்க மாட்டார். செய்ய வேண்டிய அனைத்தையும் நாங்கள் செய்துவிட்டோம். மற்ற மாநிலங்களில் பாஜகவை தடுத்து நிறுத்திவிட்டோம். அதே போல உத்தரப்பிரதேசத்திலும் இந்தியா கூட்டணி குறைந்தது 50 இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொத்தமே உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதி தான். அதில் 50 தொகுதியை இந்தியா கூட்டணி கைப்பற்றும்னு தைரியமாக சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது உத்தரப்பிரதேசத்தில் இந்தியா கூட்டணி வெல்லுமா அல்லது பாஜக கூட்டணி வெல்லுமா, எவ்வளவு இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.